தினம் ஒரு தொகுதின்னு சந்திச்சு 234 நாள் நீங்க பண்ணியிருக்கணும். ஆனா நீங்க என்னடான்னா இவ்வளவு நாள் ஜனநாயகன் ஷூட்டிங்ல உட்காந்துருந்தீங்க, டப்பிங்ல உட்காந்துருந்தீங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல உட்காந்துருந்தீங்க, மியூசிக்ல உட்காந்து என்னங்க எம்ஜிஆர் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு 15 வருஷம் திமுகவில இருந்து எல்லாத்துக்கும் முகம் தெரிஞ்சு மிகப்பெரிய ஸ்டார் அரசியல்வாதிங்க. அவர் கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ஒர்த் இல்ல. இப்ப 23 நிபந்தனையோட எங்களுக்கு ரோட் ஷோ விட்டுருக்காங்க, 23 நிபந்தனையோட ரோட் ஷோ விட்டுருக்காங்க அழுகிற நீங்க அரசியல்லையும் ஒண்ணும் இல்லாம சினிமாவிலையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கப்படுவீங்க. கூட்டணி என் தலைமையில தான் இருக்கணும்னு முத தேர்தலிலேயே ஆசைப்படுற விஜய், இத்தனை ஆசைகளை வச்சிருக்கிற விஜய் களத்துல எவ்வளவு வேகமா இருக்காருன்னு பார்த்தா ரொம்ப சோகமா தான் இருக்கு. சினிமாவிலேயே வாழ்ந்துகிட்டு இருந்தா எப்ப நீங்க நிஜத்துக்கு வருவீங்க, இல்ல அரசியல் பண்ணுவீங்க? கேரவன்ல இருந்த அதே ஒரு குளிர்ச்சியோடவே தான் ஏசி காத்துலதான் இருப்பேன்னா எப்படி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? தெரிஞ்சுக்கோங்க, விஜய் சினிமா வேற, அரசியல் வேற. Bro, it's very wrong bro.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஜனநாயகன் விஜயோட சாரி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட சுற்றுப்பயணத்துடைய ஷெட்யூல் வந்திருக்கு. அதாவது IPL schedule மாதிரி ஒரு பெரிய ஷெட்யூல் வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலி அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலே பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஃபைனலி வெளியில வர்றாரு மக்களை சந்திக்கிறதுக்கு. எப்படி இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது போய்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள், ரசிகர்கள் வேங்கை வெளியே வருது அப்படின்னு ஒரு பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இனி வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னன்னு ஒரு சிலர் கலாய்ச்சிட்டும் இருக்காங்க. உண்மையாலுமே விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச இது கரெக்டான டைமா, இல்லை இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும், இல்லை இது வெற்றி அடையுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை அட்டவணைப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு, அதாவது வாரத்துல ஒரு நாள் தான் அப்படிதான் ஷெட்யூலே போட்டிருக்காங்க. இந்த சனிக்கிழமைனா அடுத்த சனிக்கிழமை அப்படிதான் ஷெட்யூலே போட்டிருக்காங்க. அந்த ஒரு நாள்ல 3 தொகுதி கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மாவட்டத்தை சந்திக்கிறார். அதாவது 3 மாவட்டத்தை விஜய் ஒரு நாள்ல கவர் பண்றது ரொம்ப ரொம்ப குறைவான டைம்னு தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா முதல் முறையா மக்களை சந்திக்கிற விஜய் மற்ற தலைவர்களையும் அறிமுகப்படுத்த வேண்டியது இருக்கும், மற்ற அந்த மாவட்டத்துல இவங்க தான் நிக்கிறாங்கிறதையும் பேச வேண்டியது இருக்கும். அதுக்கு என்ன ரெஜிஸ்டர் ஆகும், என்ன அதுல ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு தெரியல. இது வந்து நமக்கு உடன்பாடும் இல்லை. ஏன்னா முதல் முறையா மக்களை சந்திக்கிறீங்க நீங்க. ஒண்ணு கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் 30 வருஷம் ஆகல, வெறும் ஒரு வருஷம் தான் ஆகுது. முதல் தேர்தலை சந்திக்கும் போது, முதல் தடவை இது பண்ணும்போது அது என்னங்க சனிக்கிழமை சனிக்கிழமை பார்ட்டிக்கு போற மாதிரி விஜய் மக்களை சந்திக்கிறதுல நமக்கு உடன்பாடே கிடையாதுங்க. தன்னை எம்ஜிஆர் கூட கம்பேர் பண்ணிக்கிற விஜய், தன்னை முதல் தேர்தலிலேயே நான் கண்டிப்பா சிஎம் வேட்பாளர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய், நான் எந்த கூட்டணிக்கும் போக மாட்டேன், அப்படி கூட்டணிக்கு போவேன், ஆனா கூட்டணி என் தலைமையில தான் இருக்கணும்னு முதல் தேர்தலிலேயே ஆசைப்படுற விஜய், இத்தனை ஆசைகளை வச்சிருக்கிற விஜய் களத்துல எவ்வளவு வேகமா இருக்காருன்னு பார்த்தா ரொம்ப சோகமா தான் இருக்கு. ஏன்னா வேகமும் கிடையாது, விவேகமும் கிடையாது. இந்த வாரத்துல ஒரு நாள், அதுவும் 3 தொகுதிங்கிற மேட்டர்ல எந்த விதமான விவேகமும் கிடையாது, இந்த வேகத்துல போனீங்கன்னா நீங்க ஜெயிக்கவும் முடியாது. அதாவது நீங்க கட்சி ஆரம்பிச்சு முதல் முறையா மக்களை சந்திக்கும் போதே ஒரு நாள் ஒட்டு, அதாவது தொடர்ந்து ஒரு வாரமோ ஒரு மாசமோ கூட டிராவல் பண்ண முடியல, நான் நிழல்ல தான் இருப்பேன், கேரவன்ல இருந்த அதே ஒரு குளிர்ச்சியோடவே தான் ஏசி காத்துல தான் இருப்பேன்னா எப்படி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, களத்துல இறங்கி மக்களை சந்திக்கிறதுல கூட நீங்க இவ்வளவு ஒரு மெத்தனம் காமிச்சீங்கன்னா நிச்சயமா அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. நாம் தமிழர் கட்சி வந்து கடைக்கோடி மனிதனுக்கும் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருக்கிறது தெரிஞ்சுமே அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாம போனதுக்கான முக்கியமான காரணம் அங்க சீமான்கிறத தவிர வேற எந்த தலைவர்களுமே உருவாகல. அதே மாதிரி தான் விஜயுமே நீங்க 234 தொகுதியிலையுமே விஜய் தான் நிக்கிறான்னு நினைச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஏன்னா சீமான் அவ்வளவு பெரிய ஸ்டாராவெல்லாம் இருந்து வந்தவர் கிடையாது, அவர் பேசி பேசியே வந்தவர் தான். ஆனா இவர் இவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்து வந்தவர். அதனால 234 தொகுதியில விஜய் தான் நிக்கிறான்னு நினைச்சு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா நீங்க 234 தொகுதியில தனித்தனியா சந்திக்கணும். தினம் ஒரு தொகுதின்னு சந்திச்சு 234 நாள் நீங்க பண்ணியிருக்கணும். ஆனா நீங்க என்னடான்னா இவ்வளவு நாள் ஜனநாயகன் ஷூட்டிங்ல உட்காந்துருந்தீங்க, டப்பிங்ல உட்காந்துருந்தீங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல உட்காந்துருந்தீங்க, மியூசிக்ல உட்காந்து, என்னங்க இப்பவே நீங்க இத்தனையே இதையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா, சினிமாவிலேயே வாழ்ந்துகிட்டு இருந்தா எப்ப நீங்க நிஜத்துக்கு வருவீங்க, இல்ல அரசியல் பண்ணுவீங்க? எம்ஜிஆர் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு 15 வருஷம் திமுகவில இருந்து எல்லாத்துக்கும் முகம் தெரிஞ்சு மிகப்பெரிய ஸ்டார் அரசியல்வாதிங்க. அவர் கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ஒர்த் இல்ல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட தேர்தல் இருக்கிற 10 மாசத்துக்கு முன்னாடியே தன்னோட பரப்புரை ஆரம்பிச்சிட்டாரு. தினமுமே ஒரு நாள் தவறாம டெய்லியுமே பரப்புரை பண்றாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மாவட்டத்தை கவர் பண்றாரு. அதாவது அதிமுக எல்லாம் வளர்ந்த கட்சி, 1.5 கோடி தொண்டர்கள் இருக்குதுன்னு நிரூபிச்ச கட்சி, ஆட்சியில பல முறை இருந்த கட்சி, அவங்களே அவ்வளவு வேகமா செயல்படுறாங்க. அதுவும் இல்லாம எடப்பாடி அவர்களுடைய ஷெட்யூல் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு ஈவினிங் மதியத்துக்கு மேலதான் மக்களை சந்திக்கிறது அந்த பரப்புரை. காலையில அன்னைக்கு காலையில அந்த 3 தொகுதியை சேர்ந்த விவசாயிகளோட ஆலோசனை, இதுதான் டெய்லி அவருடைய ஷெட்யூல்னு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி அதாவது என்ன, திமுக ஆரம்பிக்கலன்னா அது காரணம் அவங்க ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க லேட்டா ஆரம்பிப்பாங்க. ஆனா அதிமுக ஆரம்பிச்சு இவ்வளவு அடிச்சு தூக்கி போய்கிட்டு இருக்கும்போது 60 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை இப்படி பண்ணும்போது நீங்க அதை விட வேகமா செயல்பட வேண்டாமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க விஜய், சினிமா வேற அரசியல் வேற bro, it's very wrong bro. அதிமுகவில் இப்ப மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு, பெரிய பெரிய லீடர்ஸ்குள்ளேயே மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. இப்ப ரீசெண்டா செங்கோட்டையன் இஷ்யூவும் பார்த்திருப்பீங்க. அதனால அதிமுக உடைஞ்சு போறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக கூட்டணியில பிஜேபியும் இருக்கிறதுனால மக்கள்கிட்ட இருந்து ஒரு வெறுப்பு தான் வருங்கிற மாதிரியான இதெல்லாம் சொல்லப்படுது அரசியல் விமர்சகர்களால. அதனால நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா எதிர்கட்சியாவது உட்கார முடியும். ஆனா இந்த களத்தை யூஸ் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா, இப்ப 23 நிபந்தனையோட எங்களுக்கு ரோட் ஷோ விட்டுருக்காங்க, 23 நிபந்தனையோட ரோட் ஷோ விட்டுருக்காங்க அழுகிற நீங்க அரசியல்லையும் ஒண்ணும் இல்லாம சினிமாவிலையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கப்படுவீங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சு வேலை செய்யுங்க. ஆனந்த விகடன் வந்து ரீசெண்டா வந்து உங்களுக்கு நீங்க விரும்பும் 2026 முதல்வர் யாருங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க ட்விட்டர்ல. அது கீழே போய் பார்த்தா ஃபுல்லா விஜய் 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 இல்லாத ஒரு 20% சீமான். யாருமே ஒரு ஏதாவது 1-2 இருந்திருக்கலாம், ஒரு எடப்பாடின்னு ஒரு ஸ்டாலின், வேற யாருமே எல்லாரும் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம சிஎம் ஆயிரலாம்னு நினைச்சிட்டாரு போல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்லைன்ல இருக்கிற சப்போர்ட்டு ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. ஓட்டு போடுறவங்க ஆன்லைன்ல எல்லாம் காட்டுவாங்கன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே IT wing ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமியோட அபிஷியல் ஹேண்டில் ஒன்று போட்டா கூட 10 ரீட்வீட் தான் பண்றாங்க. ஆனா ஓட்டு அவ்வளவுதான் விழுவும்னு நினைக்கிறீங்களா? ஓட்டு வேற, களம் வேற, இந்த சோசியல் மீடியா வேறங்கிறத விஜய் சீமான்லாம் புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, இல்லை நான் சொன்ன கருத்துல உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு.